ஹாய் நண்பா, வெற்றி எடுத்த நண்பர்களுக்கு வாழ்த்துக்கள் நண்பா. நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா dear lottery guessing பண்ணிட்டு இருக்கோம். ஒரு நாளைக்கு கேரளா லாட்டரியும் கெஸிங் பண்ணிட்டு இருக்கோம் நண்பா. நம்ம தொடர்ந்து நம்மள நல்லா ஸ்ட்ராங்காகவே கொடுத்துக்கிட்டு தான் இருக்கோம். 16/6/2025க்கான கெஸிங் கொடுத்துருந்தேன். 1 மணி டியர் லாட்டரிக்கான கெஸிங் கொடுத்துருந்தேன். நேற்று பார்த்தீங்கன்னா நம்ம சொன்ன மாரியே நேற்று நல்ல ஒரு வெற்றி கொடுத்துட்டோம் நண்பா. தொடர்ந்து இப்படி தான் வெற்றி கொடுத்துக்கிட்டே இருக்கோம். 4 ஷோவில் நேற்று பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு 4 ஷோவில் 4 ஷோவுமே சூப்பர் வெற்றி. ஏபிஎஸ்சி பிசி நேற்று ஒரு ஃபுல் வின்னிங் நம்ம 8 மணிக்கு ஃபுல் வின்னிங் எடுத்துட்டோம் நண்பா. டிஎல் லாட்டரியில். கேரளா லாட்டரியில் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஏபிஎஸ்சி பிசியில் பார்த்தீங்கன்னா ஏபிஎஸ்சி பிசி வெற்றி கிடச்சிட்டு, ஏசியும் வெற்றி பிசியும் வெற்றி நண்பா. நேற்று சூப்பரான ஒரு வெற்றி தான் நம்ம எடுத்திருக்கோம். ஏபிஎஸ்சி பிசியில் ஏபி ஏசி பிசியில் வந்து சூப்பரான ஒரு வெற்றி கிடச்சிருச்சு. அதே மாதிரி நேற்றுக்கான கெஸிங் ரிசல்ட்டை பார்த்தீங்கன்னா ரிசல்ட்டு 001. அதுக்கு நம்மளுக்கு கிடச்சது ஆல் போர்டு 00 பாஸு நண்பா. அதே மாதிரி 1 சி போர்டும் பாஸு. ஏபிஏசி பிசியில் பார்த்தீங்கன்னாலும் நம்மளுக்கு 01 கொடுத்துருக்கோம், 001. நேற்று ஏபியும் பாஸு, ஏசியும் பாஸு, பிசியும் பாஸு நண்பா. சூப்பரான ஒரு கெஸிங் தான் நேற்று நம்மளை பொறுத்தளவுக்கு. நேற்று 4 ஷோவுமே சூப்பரான ஒரு வெற்றி. அதுக்கு முந்தின நாளாக 4 ஷோவுமே நல்ல ஒரு வெற்றி. நம்மள்ட்ட மந்த்லி பிளான்ல இருக்கிறவங்க நேற்று நம்மளுக்கு நல்ல நல்ல ஒரு வின்னிங்ஸ் எடுத்துட்டு நம்மளுக்கு கூப்பிட்டுட்டே இருந்தாங்க. சூப்பராக வெற்றி எடுத்துட்டீங்க நேற்று. இத்தனை நாள் அடித்ததோட நேற்று அடித்தது தான். நான் கம்மியான செட்டு தான் கொடுத்துருந்தேன், 2 செட்டு 3 செட்டு தான் கொடுத்துருந்தேன். அதே மாதிரி எப்படி பாக்ஸில் உங்களுக்கு 3 செட்டு நான் கொடுத்துருந்தேனோ அதே மாதிரி 2 செட்டு தான் கொடுத்துருந்தேன். 2 செட்லேயே பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு சூப்பரான ஒரு வெற்றி வாங்கி கொடுத்தாச்சு. நேற்று 8 மணிக்கு ஃபுல் வின்னிங்கும் எடுத்துட்டாங்க. இன்றைக்கும் அதே மாதிரி தான் நண்பா உங்களுக்கு கெஸிங் எடுத்திருக்கிறேன். பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு நேற்று சொல்லியிருந்தேன் இது உள்ள உங்களுக்கு வரும்ன்ட்டு. 0 1 வச்சுருக்கோம் நம்ம. பார்த்தீங்கன்னா 01 தான், 001 நம்மளுக்கு வந்து இப்படி அடிச்சிருந்தா நேற்று ஃபுல்லாக அடிச்சிருந்துருக்கோம். இருந்தாலுமே நம்மளுக்கு 2 நம்பர் தான் நம்ம வந்திருக்கு. போர்டை பொறுத்தளவுக்கு நம்ம போர்டு மாறி வச்சுருக்கோம். சி போர்டில் 0வும் ஏ போர்டில் 1 வச்சுருக்கோம். அது மாறி வந்துருச்சு. இல்லைன்னா நேற்று நம்மளுக்கு போர்டு வைஸாக தான் நம்மளுக்கு நேற்று மிஸ் ஆயிடுச்சு. ஆனால் ஆல் போர்டு ஏபிஎஸ்சி பிசி பாக்ஸு இந்த ஒரு ஷோவில் மிஸ் ஆயிடுச்சு. பாக்கியெல்லாம் பாக்ஸு வெற்றி கிடச்சிருச்சு நண்பா. அதே மாதிரி நம்ம கேரளா லாட்ரிக்கும் சரி டிஎல் லாட்ரிக்கும் தனிப்பட்ட முறையில் உங்களுக்கு கெஸிங் வேணும்னா சொல்லியிருந்தேன். நேற்று நிறைய பேர் கூப்பிட்டுருந்தாங்க. நேற்று நிறைய பேருக்கு கொடுத்துருந்தேன். நேற்று நல்ல ஒரு வெற்றி எடுத்துருந்துருக்காங்க நண்பா. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா 17/6/2025 இதுக்கான 1 மணி டிஎல் லாட்ரிக்கான கெஸிங் எடுத்திருக்கேன். நல்லா ரொம்ப ஸ்ட்ராங்காகவே எடுத்திருக்கேன் நண்பா. உங்கள் கணிப்பில் வரும்னு நினைக்கிறேன். உங்கள் கணிப்பில் வந்தால் நீங்கள் ப்ளே பண்ணிக்கங்க, இல்லைன்னா ஒரு கெஸிங்கை மட்டும் ஃபாலோ பண்ணிட்டு இருங்க நண்பா. நம்ம சேனலில் நம்ம சேனலில் போடுற வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கங்க, கமெண்ட் பண்ணிக்கங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க நண்பா. ஏன்னா இது வந்து நம்மகிட்ட வாங்க முடியாத நண்பர்கள் ஃப்ரீயாக வெற்றி கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக அவங்க இதுலேருந்து வெற்றி எடுத்துக்கலாம் அப்படிங்கிறதுக்காக ரொம்ப முயற்சி பண்ணி எடுத்திருக்கேன். இது நல்லா ஸ்ட்ராங்காக தான் எடுத்திருக்கேன். ஆல் போர்டை பார்த்தீங்கன்னா 0 சிங்கிள் நம்பர் 0 கொடுத்துருக்கேன் நண்பா. இதுக்கு நீங்கள் சப்போர்ட்டுன்னு பார்த்தீங்கன்னா 2 இறக்கிக்கலாம் நண்பா. இது பார்த்தீங்கன்னா சப்போர்ட்டு 2 வச்சுருக்கேன். உங்கள் கணிப்பில் 2 வந்தாலும் நீங்கள் ப்ளே பண்ணலாம், 3 வந்தாலும் ப்ளே பண்ணலாம் நண்பா. ஆல் போர்டை பொறுத்தளவுக்கு 2 அல்ல 3 இதுக்குள்ளே வந்துடும் நண்பா. 0வுக்கு சப்போர்ட்டு 2 அல்ல 3 நமக்கு வந்துடும். ஆனால் என்ன நான் பார்த்தீங்கன்னா ஏபிஎஸ்சிபிசியில் 0 5 6 0 7 0 2 5 3 7 8 5ன்னு கொடுத்துருக்கேன். ஏன்னா ஒன்று டேரெக்டாக வரலாம், இல்லைன்னா பவரில் வரலாம் அப்படிங்கிறதுக்காக நான் டேரெக்டாகவும் எடுத்திருக்கேன், பவர்லையும் எடுத்திருக்கேன். ஆனால் இதில் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கு நண்பா. உங்கள் கணிப்பில் வந்தால் நீங்கள் ப்ளே பண்ணுவீங்க. ஏன்னா ஒரு கெஸிங்கை மட்டும் ஃபாலோ பண்ணிட்டு இருங்க. நம்ம சேனலில் அதிகமாக வீடியோ போட முடியாது. ஒரு வீடியோ கொடுத்தாலும் நல்லா வெற்றி எடுக்கிற மாதிரி தான் வீடியோ கொடுப்பேன். அதே மெத்தடில் தான் இன்றைக்கி எடுத்திருக்கேன். பாக்ஸை பொறுத்தளவுக்கு 0 5 1 1 2 6 4 4 3 இன்றைக்கும் டபுள்ஸ் வர மாதிரி இருக்கு நண்பா. டபுள்ஸ்ன்னு வந்தால் 4 4 நான் இறக்கியிருக்கேன். இல்லை உங்கள் கணக்கில் டபுள்ஸ் வந்ததுன்னா நீங்கள் 1லேருந்து 5 மட்டும் நீங்கள் டபுள்ஸே இறக்கிக்கலாம் நண்பா. 5 செட்டு தான் நண்பா. 5 செட்டு நீங்கள் டபுள்ஸாக இறக்குனீங்கன்னா ஏபிஎஸ்சி பிசியில் உங்களுக்கு ஒரு குறைச்சான அமௌண்ட்டு உங்களுக்கு வரும். நீங்கள் நம்ம ப்ளே பண்ணுற அமௌண்ட்டோட கொஞ்சம் அமௌண்ட்டு நம்மளுக்கு எச்சாவே வரும் நண்பா. அதனால டபுள்ஸ்னு உங்களுக்கு தோணுனதுன்னா நீங்கள் 1லேருந்து 5 மட்டுமே 1 1 2 2ன்னு நீங்கள் டபுள்ஸில் கொடுங்க நண்பா. ஏதோ நம்மளுக்கு சான்ஸு அடிச்சதுன்னா 5 பாக்ஸுமே 5லுமே நம்மளுக்கு வெற்றி கிடச்சிரும் நண்பா ஏபிஎஸ்சி பிசியில். அதேமாதிரி போர்டுக்கான கெஸ்ஸிங் பாருங்க. A board 02, B board 86, C board 45 நண்பா. ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காகவே இருக்குது. போர்டை பொறுத்த அளவுக்கு நல்ல ஒரு ஸ்ட்ராங்காகவே எடுத்திருக்கேன். அவங்க கணிப்பில் வந்தால் நீங்கள் ப்ளே பண்ணுவீங்க. என்னோட கெஸ்ஸிங்கை மட்டும் ஃபாலோ பண்ணுங்க நண்பா. நம்மளுக்கு தனிப்பட்ட முறையில் நம்மளுக்கு Kerala lottery, dear lottery, single day கெஸிங்கான டேவுக்கான கெஸிங்கு கொடுத்துக்கிட்டு இருக்கோம். மந்த்லிக்கான கெஸிங்கும் கொடுத்துக்கிட்டு இருக்கோம் நண்பா. இது வந்து எப்படின்னா காலையில் எவ்ரிடே 10 மணிக்குள்ளே உங்களுக்கு கெஸிங் வந்துடும். நீங்கள் நல்ல ஒரு வெற்றி எடுக்கலாம். ஏன்னா உங்கள் கணிப்பையும் என் கணிப்பையும் அதுக்குள்ளே நீங்கள் மேட்ச் பண்ணிடலாம். அடுத்த ஷோக்கு நீங்கள் ப்ளே பண்ணுறப்போ நல்ல ஒரு வெற்றி கிடைக்கும் நண்பா. பார்த்தீங்கன்னா தனிப்பட்ட முறையில் கெஸிங் வேணுங்கிற நண்பர்கள் நம்ம வாட்ஸ்அப் நம்பரை பார்த்தீங்கன்னா 6380911052 நண்பா. இந்த நம்பருக்கு நீங்கள் ப்ளே பண்ண பிரதர் இன்னைக்கு எனக்கு நல்ல ஒரு வெற்றி கிடைக்கணும் அப்படின்னு நினைக்கிற நண்பர்கள் மட்டும் இதில் ஹாய்னு மெசேஜ் போட்டு உங்களுக்கு என்ன பிளான்ல வேணுமோ நீங்கள் அதில் ஜாயின் பண்ணிக்கலாம். சூப்பரான வெற்றி எடுக்கிறதுக்கு என்னோட வாழ்த்து நண்பா. Thank you நண்பா. நாளைக்கு வீடியோவில் பார்க்கலாம் நண்பா.